இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. கண்ணாடி போட்டுக்கய்யா. இல்லை இப்படி வாங்க. இல்லை அவரே அது போதும். இல்லை இங்கே இங்கே வாங்க. முழங்கால் வலிங்க, எனக்கு முதுகும் சேர்ந்து வலிக்குது. ஐயா வாங்க, ஐயா வாங்க வாங்க. ஆ துரைசாமி ஐயா வந்திருக்காங்க.
எந்திரிக்காத எந்திரிக்காம உட்காந்துருக்காங்க.
வா, வணக்கம் வணக்கம்.
ஐயா.
ஐயா
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளுடைய தொண்ணூத்தி எட்டாவது அதிகாரம் பெருமையை பற்றி பேச வந்திருக்கின்றேன். அருள் கூர்ந்து என்னுடைய உரையை கேளுங்கள். குற்றம் குறை இருந்தால் அதை சுட்டிக்காட்டுங்கள். நாம் அடுத்த முறை அதை திருத்திக் கொள்ளலாம் என்ற என்ற கருத்தோடு என்னுடைய உரையை துவங்குகின்றேன். ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் திருக்குறள் ஐந்தாவது ஐநூற்றி ஐந்தாவது குறள். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைக்கல் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். தம் தம் கர கட்டளை கல்லு, அதாவது ஒருவர் என்ன செய்கின்றாரோ, நல்லது செய்தால் நல்வினையாகும், தீயவை செய்தால் தீமையாகும். அவரவர் செய்கின்ற செயலுக்கேற்பத்தான் நம்முடைய முடிவு கிடைக்கும் என்று பொதுவாக அந்த குறள் சொல்லுகின்றது. இதையே வந்து தானே தனக்கு பகைவனும் நட்டானும், தானே தனக்கு மறுமையும் இம்மையும், தானே தன் வினைப்பயன் துய்த்ததால் தானே தனக்கு கதி என்று திருமூலர் சொல்லுகிறார். ஆனால் இந்த பாடல் வந்து திரு முளைப்பாடியார் என்ற புலவர் பாடியதாக நான் படித்ததுண்டு. ஆனால் திருமூலரிலே அது அச்சிடப்பட்டிருக்கிறதுனால் திருமூலர் சொல்லி எழுதியதாகவே கொள்வோம் என்று சொல்லி, இதே போல தானே தனக்கு பகைவன் நாட்டானும் என்பது போலவே நன்றும் தீதும் பிறர் வாரா என்று புறநானூறு சொல்லுகிறது. இதே கருத்தைத்தான் சொல்லுகின்றது. அதே போல தம் பொருள் என்பது மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையால் வரும் என்றும் திருக்குறளிலே சொல்லப்படுகிறது. அதாவது நாம் என்ன செய்கின்றோமோ அதனுடைய விளைவு நமக்கு கிடைக்கும் என்பதுதான் அது சொல்வார் கருத்து. பிறந்தார் இறப்பதும் இறந்தார் பிறப்பதும் பிறந்தார் இறந்தார் பிறப்பதும் பிறந்தார் இறப்பதும் உறங்கலும் விழித்தலும் போல நல்லறம் செய்தோர் நல்லுலக அடைதலும் அல்லறம் செய்தோர் அருணரக அருநரக அடைதலும் உண்டு என சீத்தலை சாத்தனார் அவர்கள் மணிமேகலையிலே சொல்லுகின்றார். இப்படி ஒவ்வொருவரும் ஒரு விதமாக சொல்லுகின்றார்கள். அந்த பெருமையை பற்றி, அதாவது ஒழுக்கமாக இருந்தால்தான் பெருமை கூடும். இது புகழ் வருகின்றவர்கள் தலைக்கணம் வந்தால் அவருக்கு பெருமை இருக்கிற புகழும் போய்விடும், பெருமை கிடைக்காது என்று சொல்லலாம். அதே போல புறநானூற்றிலே ஒரு சில பாடல்கள் பாடி அந்த பெருமையை எவ்வாறு நிலைநிறுத்தியிருக்கிறார்கள் என்பதை சொல்லுவதிலே விருப்ப விருப்பம் கொள்ளுகின்றேன். ஔவையார் அதியமானை பற்றி உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஔவையார் அதியமானிடம் சென்று பல நாள் தங்கியிருந்தார். ஆனால் அதியமான் உடனே பரிசு கொடுத்து அனுப்புவதாக காணும். அப்பொழுது ஔவையாருக்கு ஒரு குறைபாடு வந்தது. அதனால் ஒரு பாட்டாக பாடி அவரிடம் கொடுக்கின்றார். ஒரு நாள் செல்லலும், அதாவது நீங்கள் பரிசு கொடுப்பது உடனே கொடுத்தால் நான் போய்விடுவேன், ஆனால் நீங்கள் காலம் தாழ்த்துகிறீர்கள் என்று அந்த அந்த பாடலிலே கருத்து வருகின்றது. அதற்கு அதியமான் அவர்கள் ஔவையாரை பார்த்து, அம்மையே, உங்களுக்கு நல்லா நன்றாக சிறப்பு செய்து சோறிட்டு உங்களுடைய பாடல்களை கேட்க வேண்டும் என்ற விருப்பத்தினால்தான் நான் இந்த காலம் தாழ்த்தினேன் ஒழிய, உடனே நான் பரிசு கொடுத்தால் நீங்கள் போய்விடுவீர்கள், உங்களுடைய அந்த பாடலுடைய மதிப்பு தெரியாமல் போய்விடும், அதனால் நீங்கள் இருந்து மகிழ்ந்து பல பாடல்களை பாட வேண்டும் என்பது என்னுடைய அவா என்று சொன்னதும், அதாவது அந்த அரசனுடைய பெருமையை அப்பொழுதுதான் ஔவையார் உணர்கிறார். இப்படி அந்த பாடலை நான் சொல்லி உங்களுக்கு மகிழ்விக்க விரும்புகிறேன். ஒரு நாள் செல்லலும் இரு நாள் செல்லலும் பல நாள் பயின்றும் பலரும் செல்லினும் தலைநாள் போலும் இருப்பினன் மாதோ இளையணி யானை இளையணி யானை பொருளாக்கம் இளையணி யானை இயல்சேரஞ்சி மதியமான் பா அதிகமான் நீட்டினும் நீட்டாதாயினும் யான் தன் யானை தன் வைத்த கோட்டிலை போல கையகத்தது பொய்யாகாதே, இருந்து ஏமாந்த நெஞ்சம் வருந்த வேண்டா வாழ்க அவன் தாளே என்று அந்த பாடல்.
யானை
அதாவது ஒரு நாள் இருந்தாலும் இரு நாள் இருந்தாலும் அதிகமான் வந்து நல்லபடியாக கவனித்துக் கொள்வார் என்று அந்த பாடலிலே சொல்லி, ஆனால் பரிசு கொடுப்பதிலே நாள் போகிறது என்ற ஒரு கருத்தை மட்டும் அவர் சொல்லிவிட்டு செல்லுகின்றார். அதாவது ஒரு நாள் செல்லம் இரு நாள் செல்லம் பல நாள் பயின்று பலர்தம் செல்லினும் தலைநாள் தோன்றும் இருப்பினின் மார்போ இளையணி யானை இயல்தேரஞ்சி அதிகமான் பரிசு பெறும் காலம் நீட்டினும் நீட்டாதாயினும் யானை தன் கோட்டிலை வைத்த கவலம் போல கையகத்தது பொய்யாகாதே, இருந்து ஏமாந்த நெஞ்சம் வருந்த வேண்டா வாழ்கவன் தாளே என்று அந்த பாடல் முடிகிறது என்று சொல்லி, இப்படி பல அதே போல ஒரு பெருஞ்சித்தனார், இது எல்லாம் அரசனுடைய பெருமையை காட்டுவதாக இருக்கிறது. அதே போல பெருஞ்சித்தனார் என்ற புலவர் ஒருவர் அவர் சொல்லுகின்றார், அவர் பாடியிருக்கிறார் ஒரு பாடல். அந்த பாடலிலே அவர் குமணனிடம் போய் பரிசு வாங்கி வருகின்றார். அந்த பரிசு வாங்கி வந்த குமணன் அவனுடைய மனைவியிடம் அந்த பரிசு பொருளை கொடுத்துவிட்டு, அதாவது ஏராளமாக செல்வத்தை கொடுத்து அனுப்புகின்றார். அந்த செல்வத்தை அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், மனைவியிடம் கொடுத்துவிட்டு, இது நாம் மட்டும் பல்லாண்டு வாழுதல் வேண்டா, நீ எல்லோருக்கும் கொடுத்து உனக்கு இல்லாத காலத்திலே எவ்வளவோ பேர் உனக்கு பொருள் கொடுத்து காப்பாற்றி இருப்பார்கள். அதே போல நீயும் பலருக்கு உதவி செய்திருப்பாய், நீ பணம் திருப்பி கொடுப்பாய் என்று சொல்லி உங்களுக்கு பலரும் உதவி செய்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடு, அதாவது எல்லோருக்கும் கொடு, இவருக்கு இன்னாருக்கு கொடுக்க வேண்டாம், இன்னாருக்கு கொடுக்க வேண்டாம், என்னாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற பாகுபாடு காட்டாமல் எல்லோருக்கும் கொடு என்று அவர் சொல்லுகின்றார்.
மோர் என்ன.
அந்த உயர்ந்த பெருமைக்குரிய கருத்து என்பது நமக்கு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த பெருமைக்கு உரியவராக பெருஞ்சித்தனார் அவர்கள் இருந்தார் என்பதை சொல்லி அவருடைய பாடலை நான் சொல்லுகின்றேன். நின் நனைந்து நின் நயந்து உரைக்கும் நீ நயந்து உரைகளுக்கும் பன்மான் கற்பின் நின் கிளை முதலியோருக்கும் கரு கடுப்படி
கடும்பின் கடும்பசி தீர
கடுப்படி யான நின் நெடுங்குறி எதிர்ப்பை
நல்கியோர்
நல்கியோர்.
நெடுங்குறி எதிர்ப்பை நல்கியோருக்கும் இன்னோர் எண்ணாது எல்லோருக்கும் வல்லாங்கு வாழுதும் எண்ணாது எல்லோருக்கும் கொடி கொடு கனை மனை மனை கிளையோவையின் பழம் தூங்கும் முதிரத்து கிழவன்
கொடு கொடு மனைகள் கிளை கிழவன் திருந்துவேல்.
திருந்துவேல் குமணன் வழங்கிய வளனே என்ற அந்த பாடல் முடிகின்றது. இப்படிப்பட்ட அதாவது வறுமை நம்முடைய செம்மையாக இருக்கின்றதை நாம் அறிகின்றோம். இப்படி இந்த ப பெருமைக்குரிய சில செயல்களை சொல்லிவிட்டு நான் அடுத்து குறளுக்கு விளக்கம் சொல்ல விரும்புகின்றேன். அதாவது ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை எலி ஒருவருக்கு அஃதிறந்து வாழ்ந்தனர் என்று முதல் குறள் சொல்லுகின்றது. அதாவது எப்படியும் வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கருத்தை அது வற்புறுத்துகிறது என்று சொல்லலாம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். நால்வருணம் பேசுகின்ற வடமொழியை விட்டு எல்லோரும் ஒரு பிறப்பால் உயர்வு தாழ்வு இல்லை என்று சொல்ற கருத்தை அவர் நிலைநாட்டுகிறார் வள்ளுவர் அவர்கள். அடுத்து மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லர் என்று. இதற்கு நான் படித்த ஒரு சில செய்திகளை சொல்லலாம் என்று விரும்புகின்றேன். அதாவது ஒரு மகிழ்வுந்து உரிமையாளர் அவருடைய பணிக்கு செல்லும் பொழுது வழியிலே ஒரு அதாவது சிவ சிவப்பு விளக்குக்காக அவருடைய மகிழ்வுந்து நிற்கிறது. அப்பொழுது நிற்கும் பொழுது இரு மாணவர்கள், இரு சிறு சிறு பிள்ளைகள், இரு பிள்ளைகள் பணத்தை வாங்கி கொள் என்று வந்து கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த ஓட்டுநர் வந்து ஓட்டுநர் வந்து பணம் வேண்டாம் என்று சொல்லுகின்றார். அந்த மகிழ்வுந்து உரிமையாளர் அவர்களை பார்த்து அந்த பையன் பையனுடைய உடையையும் பார்த்து அவர்கள் அழுக்காக இருந்தாலும் கூட வளமான குடும்பத்திலே வாழ்ந்தவர்கள் என்று கருதி உடனே அவரிடம் பணங்களை வாங்கி கொள்ள சொல்லுகிறார். இப்படி அவர் போகும் பொழுது அடுத்தடுத்த நாட்களிலே அந்த பையன் பைய சிறுவர்கள் இருவரும் ஏதோ ஒரு வேலை செய்து பொருள் ஈட்டுவதை காண்கின்றார். மறுநாள் அவர்கள் செருப்பை பழுது பார்க்கின்ற பணியை செய்கின்றார். அதற்கு அடுத்த நாள் வந்து அந்த இது செய்தித்தாள்களை விற்கின்றார்கள். இப்படி பல செயல்களையும் செய்வதை பார்த்து அவர் வியந்துகிறார். ஒரு நாள் அந்த இருவர்களும் சிறுவர்கள் இருவரும் வந்து இவர் பல தொலை தூரம் போகிறார் என்று தெரிந்து உடனே வந்து எங்களை ஒரு பத்து கல் தொலைவில் இருக்கின்ற ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போய் விடுங்கள் என்று கேட்கின்றார்கள். இந்த மகிழுந்து உரிமையாளர் அதற்கு ஒத்துக்கொள்கிறார். கொண்டு போய் அந்த இடத்திலே கொண்டு போய் விடுகிறார். அப்பொழுது இந்த இரு சிறுவர்களும் மருத்துவமனைக்கு போகின்றார்கள். அப்பொழுது அந்த மருத்துவமனையிலிருந்து ஒரு பணியாளர் வெளியே வருகின்றார். அந்த பணியாளரிடம் எதற்காக இந்த சிறுவர்கள் வந்தார்கள் என்று இவர் அந்த உரிமையாளர் கேட்கின்றார், அந்த மகிழுந்து உரிமையாளர். அப்பொழுது அந்த பணிப்பெண் சொல்லுகிறார், அதாவது அந்த ப சிறுவர்களுடைய வீடு ஜெர்மனியர்களால் குண்டு போட்டு தாக்கப்பட்டு அந்த வீடு முழுவதும் பாழ்படுகிறது. இதிலே இவர்கள் இருவர் அவர்கள் தாய் தந்தைகளும் மாண்டு போனார்கள். ஆனால் இந்த சிறுவர்களும் அவருடைய தங்கையும் மட்டும் பிழைத்து கொண்டார்கள். அந்த தங்கைக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவர் மருத்துவமனையில் இருக்கின்றார். அந்த செலவுக்காக தான் இந்த சிறுவர்கள் அப்படி பாடுபட்டு உழைக்கின்றார்கள் என்று சொன்னதும் அவர் நெகிழ்ந்து போகிறார். அந்த மகிழுந்து உரிமையாளர் பெரிதும் நெகிழ்ந்து போகிறார். இது இதை வந்து நாம் அதாவது கீழுந்தும் கீழல்லார் கீழல்லவர் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நாம் சொல்லலாம். இதே போல மேலிருந்தும் மேலல்லார் என்பதற்காக ஒரு சிறு குறிப்பை சொல்ல விரும்புகின்றேன். அதாவது ஒரு இளைஞர் வடநாட்டிலே வந்த செய்தி இது, வடநாட்டு செய்தித்தாள்களிலே வந்த செய்தி இது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது ஒரு ஆளுநர், மாநிலத்து ஆளுநர் எவ்வளவு செல்வாக்காக இருப்பார். அப்படிப்பட்ட அந்த ஆளுநரை ஒரு பதினைந்து வயது மாணவன் வந்து சிறுவன் வந்து பார்க்கின்றான். அப்பொழுது அந்த ஆளுநர்கிட்ட அவர் பார்த்ததும், நீங்கள் என் தந்தை, நீங்கள் என்னுடைய தந்தை அப்படி என்று சொல்லுகிறார். உடனே ஆளுநருக்கு எரிச்சல் வருகிறது, அதை மறுக்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் என் அன்னையை சீரழித்து விட்டீர்கள். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்வு இது. இதுவரையும் என்னுடைய அன்னை என்னை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார்.
உங்களிடம் போக வேண்டாம் என்று. ஆனால் நான் இப்பொழுது அவர்களை அவருடைய சம்மதத்தோடு வந்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது ஆளுநர் மறு மறுக்கும் பொழுது இவர் வழக்கு மன்றத்திற்கு போகிறார். பிறகு ஆய்வு செய்யப்படுகிறது. அவர் உண்மையான மகன்தான் என்பது நிலைநிறுத்தப்படுகிறது. இப்படி போடும்போது மேலிருந்தும் மேலல்லார் கீழிருந்தும் கீழல்லாதவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இது இருக்கிறது என்று சொல்லுவது சொல்லலாம். அப்படி மேலிருந்து மேலுள்ளவர்கள் எல்லாம் எவ்வளவோ பாழ்பட்ட செயல்களிலே ஈடுபடுகிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இன்றைக்கும் நாம் எவ்வளவோ இந்த மாதிரி நிகழ்வுகளிலே எதிர்கொள்ளுகின்றோம். அது அடுத்த அறிவுகிறது. அடுத்து ஒருமை மகளிரே போல் பெருமையும் தன்னைத்தான் கொண்டு ஒழுகின் உண்டு என்பது. அதாவது பெண்களுக்கு மட்டும் கற்பல்ல, ஆண்களுக்கும் அது பொருந்தும் என்று அந்த கருத்தை அவர் வலியுறுத்துகின்றார். பெருமைகிறது ஆற்றுவார் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல் என்பது திருக்குறள். அதாவது செயற்கரிய செய்வர் பெரியர் சீருக்கு சிறியர் செயற்கையர் செய்கலாதார் என்ற குறளுக்கு இது பொருத்தமாக இருக்கின்றது என்று சொல்லி, அடுத்து சிறியார் உணர்ச்சி இல்லை பெரியாரை பேணிக்கொள்வோம் என்னும் நோக்கு. அதாவது சிறியவர்கள் சிறியவர்கள் அந்த பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்ற அந்த கருத்து கருத்தை இந்த திருக்குறள் வலி வலியுறுத்துகிறது. பிறப்பே புகுந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சிறியல்லவர் பிடின் என்பதிலே தகுதியான பெரியவர்களிடம் இருக்கின்ற நல்ல அமைந்திருக்கின்ற குணம், அந்த சிறப்பு வந்து சிறியவர்களுக்கு செய்யும் பொழுது சிறியவர்கள் அதை சரியாக பயன்படுத்த மாட்டார்கள், அவர்கள் கர்வம் கொள்ளுவார் கொள்ளுவார்கள் என்று இந்த குறளுக்கு நாம் உரை சொல்லலாம். அடுத்து பணியுமாம் என்றும் பெருமை சிறியன் சிறுமை அணியுமாம் தன்னை விளந்து. அதாவது பெரியவர்கள் வந்து பணிவு காட்டுவார்கள், சிறியவர்கள் பணிவு காட்ட மாட்டார்கள் என்று கொள்ளலாம். பெருமை பெருமிதமின்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்துவிடும் என்று அடுத்த குறள் கூறுகிறது. இது அதே போல மேலே மேலே சொன்ன அந்த பணியுமாம் பெருமை என்ற குறளுக்குரிய உரையையே இதை எடுத்துக்கொள்ளலாம். கடைசியாக அற்றம் காக்கும் அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் என்ற குறள். அதாவது பெரியவர்கள் பிறருடைய சிறு சிறு குற்றங்களை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய நல்ல செயல்களை எடுத்துச் ஆனால் சிறியவர்கள் சிறு சிறு குற்றங்களையே பெரிதாக பேசுவார்கள் என்று அந்த இது சொல்கிறது. இந்த பத்து குறளுக்கும் எனக்கு முடிந்த அளவு நான் இதில் சிறப்பாக சொல்லியிருக்கின்றேன் என்று சொல்லி இந்த அடுத்து இந்த பத்து குறளையும் ஒரு முறை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒளி ஒருவருக்கு இல்வகருக்கு எரியும் இழி ஒருவருக்கு அஃதிறந்து வாழ்தலில் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பும்பா செய்வதன்றே துணை. மேலிருந்து மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லர். ஒருமை மகளிரே போல் பெருமையும் தன்னைத்தான் கொண்டு உலகில் உண்டு. பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமுடைய செயல். சிறியார் உணர்ச்சி இல்லை பெரியாரை பேணிக் கொள்வோம் என்னும் நோக்கு. பிறப்ப புகுந்த தொழிற்தாம் சிறப்புந்தாம் சீரிளம் வயிற்று. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை அணியும். பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் உருமென்ப. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றம் கூ-, கூறிவிடும் என்று இந்த பத்து குறளையும் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். குற்றம் இருந்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள், சிறப்பிருந்தால் போற்றுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
முதல்.